நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு எட்டு மணி ட்ரா, சரிங்களா? எட்டு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து ஆறு மணிக்கு கொடுத்தது எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஆறு மணிக்கு நம்ம என்ன கொடுத்தோம்னா எண்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்தோம். ஆல் போர்டில் எண்பத்தி நாலு ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆகிருந்தது. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரும் வந்தது, அதே மாதிரி நாலாம் நம்பரும் வந்துருந்துச்சு. ரொம்ப செம்மையாக வந்துச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பருக்கு வந்து கொஞ்சம் மாறி வந்தாலும் நமக்கு எக்ஸாக்டாக வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு எக்ஸாக்டாக வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முதல்ல நமக்கு என்னென்ன நம்பர்கள் அடித்தாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, அது இன்றைக்கி பூரா அடிக்கப்பட்ட நம்பர்கள் என்னென்ன, சரிங்களா அப்படிங்கிறது பார்ப்போம், சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ ஆறு, இது அடிக்கப்பட்ட நம்பர் இது. அது போக அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து நமக்கு இப்போ வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி மூணு, சரிங்களா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பர். இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது தொள்ளாயிரத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு, சரிங்களா? இந்த நம்பரை பேஸை வச்சு கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு எதிர்பார்த்த நம்பர் வந்துச்சு. அதனால தான் நம்ம சொன்னோம். அதுமாதிரி ஒவ்வொரு நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். அந்த நம்பர் நீங்கள் போட்டு நீங்கள் வின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஆல் போர்டு கொடுக்காம விட்டுட்டோம். பட் இனிமேல் வந்து ஆல் போர்டில் கொடுக்குறோம். எந்த நம்பர் வரப்போதோ அந்த நம்பர் வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் கொஞ்சம் போன ரிசல்ட்டாக நேற்று எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு அடித்தாங்க இல்லையா? நூற்றி எழுபத்தி ஒன்பது இதுதான் வந்து நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர். இந்த நம்பரை நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த நம்பர் மே மேக்ஸிமம் இதை இதை பேஸ் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது ஏதாவது ஒரு நம்பராவது கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் நம்ம ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுப்போம். அதை நம்ம கணக்கு வச்சு அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுபது டபுள் ஜீரோ வந்துச்சு, சரிங்களா? இந்த ட்ராவில் நமக்கு டபுள் ஜீரோ, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஆறு, அதான் வந்து நமக்கு ஒரு மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பரு. அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி நாலு மூணு, அதாவது எட்நூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது நமக்கு ஆறு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? அப்போ நமக்கு இது மாதிரி இருந்தால் எட்டு மணிக்கு நமக்கு என்ன அடிப்பாங்க, எட்டு மணிக்கு ரொம்ப பேசிக்கு பேசிக்காக என்ன நம்பர் வர வாய்ப்புகள் இருக்குது, அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன நம்பர்கள் வருது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுங்க. பார்க்கலாமா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிய தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எதுவும் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா பாருங்கள். இல்லை அப்படின்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது ஆறு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சால் தான் வருது.
உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஆறாக இருக்கணும் அல்லது எட்டாக இருக்கணும், அந்த மாதிரி தான் எனக்கு ஆறாக இருக்கணும் ஒன்பதாக இருக்கணும், அந்த மாதிரி தான் கணக்கு வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து எனக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? பி போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு அதாவது எட் பி போர்டு வந்து நாலாம் நம்பர் வந்துச்சு ஆறு மணிக்கு ஷோ இல்லையா? அப்போ நாலுக்கு எட் நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து வீணாக போவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நம்பர் வருதுன்னு தெரியாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு நான் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறேன்னா ஒரு நாலு நாலாம் நம்பருக்கு ஒன்று நாலாம் நம்பருக்கு அஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் யாராவது எனக்கு ஜாயின் பண்ணுறதுல அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இதில் வந்து போட்டிங்கன்னா வீடியோ போட்டுருவோம். மூணு நம்பர் மட்டுமே அளவாக கொடுப்போம், அதிகமாக நம்பர் கொடுக்க மாட்டோம். நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ட்ராவில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆனால் கூட உங்களுக்கு சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம். நீங்கள் கொடுத்த காசுக்கு மேலேயே ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி இதுக்கு வந்து வெறும் போஸ்ட்டு மட்டும் தான் போடுவோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இது போட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு நம்ம என்ன கொடுப்போம், வீடியோவும் சேர்ந்து போடுவோம். வீடியோ போட்டால் இந்த போர்டு இதில் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர், அதாவது நான் எப்போயுமே என்ன கொடுக்குறேன்னா கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். அதில் மாற்றமே இல்லை. எனக்கு தெரியும், எனக்கு என்னதான் நம்ம கா மத்தியானமே தெரியும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே ரெண்டு நம்பர் தான் வந்துச்சு. அந்த ரெண்டு நம்பர் நான் ஆல் போர்டு கொடுத்துருந்துருக்கலாம், அப்படி கொடுக்காம விட்டுட்டேன். பட் இனிமேல் கொடுக்குறேன். சரிங்களா? இனிமேல் ஆல் போர்டில் எந்த நம்பர் வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியே கொடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம ஆல் போர்டை நீ சொல்லி சொல்லியே கொடுக்குற ஒவ்வொரு போர்டுலையும் இந்த நம்பர் இந்த இடத்துக்கு வருது அப்படின்னு தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். அதுலேயும் நீங்கள் எடுத்து நீங்கள் இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு நம்பராவது ப்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் மட்டுமே கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்ச ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்பவுமே இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகணும்னு தோணுது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா மூணு, மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பர், அதாவது நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருது கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம இப்போ நேற்று கூட இப்போ ஆறு மணிக்கு கொடுத்ததுலேயும் நம்ம அதை தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் இந்த மாதிரி தாங்க ஆடுவாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வந்துச்சுன்னா அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தான் கொடுக்குறோம். அது மாதிரி தான் ஆடுறாங்க. சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங். அதே மாதிரி நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ஆல் போர்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து அவங்களுக்கு ஆல் போர்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். என்ன கொடுத்துருக்குறோன்னா எட்நூற்றி பதினா பதிமூணுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு வந்து நமக்கு ஆல் போர்டில் எட்டு நாலும் அழகாக பாஸ் ஆயிருச்சு. நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க? எண்பத்தி நாலு இல்லையா? எட்நூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி மூணு தான் இன்றைக்கி ஆறு மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு வின்னிங் நம்பர். நம்ம என்ன கொடுத்துருக்குறோம்? ஆல் போர்டில் எட்நூற்றி நாற்பத்தி மூணுக்கு எட்நூற்றி பதிமூணுன்னு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? எட்நூற்றி நாலு எட்நூற்றி பதினாலுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஆல் போர்டில் நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் இல்லையா? எட்டாம் நம்பரும் பாஸ், நாலாம் நம்பரும் பாஸ். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாராவது ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான் கட்டி ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றொம்பது இதுக்கு வீடியோ போடுவோம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு இன்னும் சுலபமாக we winning எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டில் ரெண்டு நம்பராவது உங்களுக்கு ஆல் போர்டில் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். ஒவ்வொரு ட்ராவிலையும் வின்னிங் எடுக்கலாம். அதுக்காக தான் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. நான் வந்து உங்களை வலுக்கட்டாயமாக நீங்கள் வாங்க அப்படின்னு நான் கூப்பிடவே மாட்டேன். விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. நான் அதை தான் சொல்ல மாட்டேங்க. எல்லா ட்ராவுக்கும் நான் வின்னிங் தர மாட்டேன். எனக்கு அழகாக செட் ஆகிற நம்பருக்கு நான் டக்கு டக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு வின்னிங் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் வாங்கினா சரி. சரிங்களா? ஏன்னா நான் வந்து என்ன எல்லா எல்லா எல்லாரும் மாதிரி நம்ம வந்து இந்த ட்ராவுக்கு வின்னிங் இத்தனை ட்ராவுக்கு கொடுக்குறேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு செட் ஆகிற அன்றைக்கி டக்கு டக்குன்னு கொடுப்பேன். சூப்பராக வின்னிங் வரும், மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர். எனக்கு தெரிஞ்சு இது நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் வந்து நான் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், நான் மூணு நம்பராக கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு வந்து ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, நாலாம் நம்பர் வரணும். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழ்நூற்றி அறுபத்தி நாலா ஏழ்நூற்றி எழுபத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப செட் ஆகுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இன்னும் கூட நான் கம்மி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி யாராவது ஜாயின் பண்ண இல்லைங்க எனக்கு மூணு நம்பர் மட்டுமே வேணுங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ஒன்று இருக்குது, எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர் தான் நான் கொடுப்பேன் உங்களுக்கு. எப்போயுமே வின்னிங் வர மாதிரி நம்பரில் தான் கொடுப்பேன். வின்னிங் வரலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வர்றப்ப நான் கட்டாயம் டக்கு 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 டக்குன்னு கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் வருத்தப்படக்கூடாது. நான் கண்டிப்பாக வின்னிங் கொடுக்குற மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துட்டே தான் இருப்பேன். நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் நான் கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அது மாதிரி நீங்கள் நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் வாங்க. இதில் கம்மியாக கொடுக்குற நம்பர், இப்போ இதில் கொடுத்துருக்க நம்பர் இன்னும் கம்மியாக கொடுப்பேன், அவ்வளோதான். மூணே நம்பர் தான் கொடுப்பேன், அதிகமாக கொடுக்க மாட்டேன். சரிங்களா? அதுக்குள்ளே வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.